அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டு தமிழ் அனைத்து இயல்களும் இருக்கக்கூடிய புதிய பாடப்புத்தகத்தில் 1 முதல் 6 இயல்கள் இருக்குது. அந்த 6 இயல்களும் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு பகுதியை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே இலக்கண குறிப்பு கண்டறிதல் அப்படிங்கிற பகுதி போட்டிருக்கோம். அதில் வந்து விளக்கம் நிறைய ஹின்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிதாக இருக்கும். இப்போ இயல் 1ல் பார்த்தோம் அப்படின்னா இலக்கண குறிப்பு நம்மளுக்கு கொடுக்கல. இயல் 2ல் ஐங்குறுநூறு பகுதியில் இருக்குமா. ஆள் அசைநிலை, கன்னி அண்மை விழிச்சொல், ஆடுகம்னா தன்மை பன்மை வினைமுற்று. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மனோன்மணியம். மனோன்மணியம்ல பார்த்தோம்னா கடிநகர் சாலத்தகும்னா உரிச்சொற்றொடர்கள், உருட்டி வினையெச்சம், பின்னிய முளைத்தன பெயரெச்சங்கள். அடுத்து இளமுகம், நல்லூர், சிறுபுல், பேரழகு, முன்னீர், நன்மணி, இது எல்லாமே என்னதுன்னா பண்பு தொகைகள். அடுத்து பாருங்க பூக்குலை. பூக்குலைனா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்து ஆசிலா ஓவானா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சங்கள். ஏகுமின். ஏகுமின் என்னது? ஏவல் பன்மை வினைமுற்று. பார்த்து பார்த்து நெல் நெல் உழுதுழுதுனா அடுக்கு தொடர்கள். புழுக்களும் பூச்சியும் எண்ணும்மை, தங்குதல்னா தொழிற்பெயர். அடுத்து பார்க்கலாம் இயல் 3ல் காவடி சிந்து பகுதியில் தாவினா வினையெச்சம், மாதே விழி. அடுத்து குறுந்தொகை. பிரிந்தோர் வினையாளனையும் பெயர், நன்று நன்றுனா அடுக்கு தொடர். இந்த பகுதியில் 2 கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள் இயல் 4ல் தொலைந்து போனவர்கள். இந்த பகுதியில் கற்றேன் தன்மை ஒருமை வினைமுற்று, உடை அணிந்தேன் இரண்டாம் வேற்றுமை தொகை, உரைத்தாய் முன்னிலை ஒருமை வினைமுற்று. அடுத்து பாருங்கள் இயல் 5ல் சீரா புராணம். இந்த பகுதியில் மலிந்த, மண்டிய, பூத்த, பொலிந்த இதெல்லாம் என்னது? பெயரெச்சங்கள். இடன்னா ஈற்று போலி, பெரும்புகழ் தெண்டிரை பண்பு தொகைகள். பொன்னகர்னா இரண்டாம் வேற்றுமை ஒருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்து மாநகர்னா ஒரு வகையில் உரிச்சொல் தொடர்கள். தானமும் ஒழுக்கமும் தவமும் ஈகையும்லாம் எண்ணுமைகள். சரியா? அடுத்து பாருங்க பதிற்று பத்து பகுதியில் துய்த்தல். துய்த்தல்னா தொழிற்பெயர், ஒரு இயன சொல்லிசை அளபடை, புகழ் பண்பு வினைத்தொகை, நன்னாடுனா பண்பு தொகை, மருண்டெனன்னா தன்மை ஒருமை வினைமுற்று, ஒடியா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து இயல் 6ல் புரட்சிக்கவி. இந்த பாடப்பகுதியில் ஆள்க வாழிய இதில் வியங்கோள் வினைமுற்றுகள், அலைகடல் வினைத்தொகை, கண்ணீர் வெள்ளம்னா உருவகம், பேரன்பு நெடுங்குன்றுனா பண்பு தொகைகள், ஒளிதல் தொழிற்பெயர், உழுதுழுதுனா அடுக்கு தொடர். சரியா? இப்போ இயல் 6ல் எல்லா இலக்கண குறிப்பும் பார்த்தாச்சு. இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.